வணக்கம். மீண்டும் உங்களை அனைவரும் பார்வை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். இசைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கின்றது, அனைவரையும் கட்டி இழுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக தாள இசைக்கருவிக்கு ஆட வைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கின்றது. பஞ்சாப்ல ஒரு பழமொழி இருக்கு, டோல் இசைக்கருவியை வாசிச்சா இறந்தவங்க கூட எழுந்து நின்று ஆடக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு வந்து பஞ்சாப்ல ஒரு பழமொழி இருக்குது. இந்த பழமொழியை நான் சொல்கிறேன்னா, இந்த டோல் இசைக்கருவியை கற்றுக்கொண்டு வாசிக்கக்கூடிய ஒரு திறமையான இளம் இசைக்கலைஞர்களை நாம் இன்று சந்தித்து பேச போகின்றோம். ரேஷல் அண்ட் ரெபேக்கா இன்று நம்முடன் இணைந்திருக்கின்றனர். அவரை சந்தித்து நாம் பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
உங்கள் ரெண்டு பேரையும் வந்து சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு யங் மியூசிஷியன்ஸை வந்து எங்கள் இந்த நிகழ்ச்சியில், ஏன்னா நாங்கள் வந்து ஒரு மியூசிக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் நாங்கள் வந்து மியூசிஷியனும் நாங்கள் இன்டர்வியூ பண்ணுறோம், பொலிட்டிஷியனும் இன்டர்வியூ பண்ணுறோம், ஆக்டிவிஸ்ட் இன்டர்வியூ பண்ணுறோம். ஆனால் மியூசிக் வந்து ஒரு ஒரு அது அது ஒரு வேறு மாதிரியான ஒரு வைப் கொடுக்கும். அந்த மாதிரி வைப் கொடுக்க வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மிக்க நன்றி.
ம்.
Thank you for having us.
சரி, thank you so much, thank you so much.
Thank you.
நான் தான் உங்களே வந்து நன்றி சொல்லணும். இப்போ உங்கள் ரெண்டு பேரும் வந்து நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஃபேமஸ். இப்போ எங்களுக்குன்னு ஒரு சர்டன் ஆடியன்ஸ் இருக்காங்க. நீங்கள் எங்கே பிறந்தீங்க, வளர்ந்தீங்க, இந்த இசை கருவியை தேர்ந்தெடுப்பதற்கு காரணம் எது அமைஞ்சிச்சு?
ஸோ நாங்கள் பிறந்தது வளர்ந்தது ஃபுல்லாக கேஎல் தான்.
கேள் தான். ம்
அண்ட் எங்களோட இன்ட்ரெஸ்ட்டும் சேம் தான். ஆக்சுவலி சின்ன வயசுலேருந்து நாங்கள் வளர வரைக்கும், இப்போ இந்த வயசு வரைக்கும் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சேம் தான்.
ம் ம் ம்
படித்ததும் ஒன்றா தான் படித்தோம், வேலை செய்கிறதும் ஒரு இடத்துல தான் வேலை செஞ்சோம்.
ம்
ஸோ அந்தமாரி தான் சேம் இன்ட்ரெஸ்ட். ஸோ எப்படி நாங்கள் டோல் வாசிக்க ஆரம்பித்தோன்னா, இது ஆக்சுவலி காமனான கொஸ்டின்.
ம்
சில பேர், முக்கால்வாசி பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாதவங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் இன்றைக்கி திருப்பியும்.
ம் அதனால தான் நானும் ஆரம்பத்தில் சொன்னேன், எங்களுக்கு ஒரு சர்டன் ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த விஷயம் போய் சேரணும்.
ரைட். ஸோ எப்படி நாங்கள் ஆரம்பித்தோன்னா, அக்காவோட வெட்டிங்க்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நாங்கள் என்ன நினச்சோன்னா, டோலிஸ் வந்து ஹையர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். டோலிஸ் வர வச்சு வாசிக்க வைக்கலாம், நம்ம ஆடலாம் அப்படின்னு நினச்சோம்.
ம் ம்
அப்புறம் இந்த மாதிரி யோசிச்சோம், இன்னும் ஸ்பெஷல் ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், டோலே வாங்கி கற்றுக்கிட்டு நம்மளே வாசிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் இந்த டோல்.
ம் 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 அப்போ உங்களுக்கு வயசு எத்தனை?
அப்போ வயசு வந்து இப்போ 27, 23,
ஓகே.
23 இருக்கும்.
ம் 23 வயசில்.
23, 24, 23 தான் ஆக்சுவலி.
ம் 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 ம்
எஸ், யா. அந்த வயசில் வந்து ஆரம்பித்தோம்.
ம்
அப்போ ப்ராக்டிஸ் பண்ணோம், நிறையா ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அது யூடியூப்பில் அப்படியே கற்று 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 அப்புறம் வீட்டில் வாசித்து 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 அதுக்கப்புறம் அக்காவோட வெட்டிங்க்கு வாசித்து ஆரம்பிச்சிட்டோன்னே அதுக்கப்புறம் பீப்புள் ஸ்டார்ட் டு ஆஸ்கஸ், நீங்கள் எங்களோட ஈவெண்ட்க்கு வந்து வாசிக்கிறீங்களா அப்படின்ட்டு.
அப்போ டோல் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. சரி சரி. ம் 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 அப்போ மாமா நீங்கள் உங்கள் அக்காவுக்கு தான் thanks சொல்லணும்ல.
அந்த மாதிரி ஆரம்பிச்சது தான். ஆக்சுவலி ஆமாம்.
ஆமா, ஆக்சுவலி அவங்களோட கல்யாணத்துல இருந்து ஆரம்பிச்சனால அஃப்கோர்ஸ். யா.
அக்கா பேர் சொல்லிருங்க, அப்போ அவங்க பார்த்துட்டு இருந்தா அவங்களும் சந்தோஷப்படுவாங்களா?
ஆமா, எங்க அக்கா பேரு ஹேமாக்கா.
Evelyn Rose.
ஹேமாக்கான்னு கூப்பிடுவானா.
இவ்லின் ரோஸ்.
ம்.
நாங்கள் ஏன் மகான்னு கூப்பிடுவோம். ஸோ யா.
சரி சரி, நம்ம இன்னும் நிறைய பேச போகிறோம். நான் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய நிகழ்ச்சியில், பார்வை நிகழ்ச்சியில் நெக்ஸான்னு ஒரு எங்களுக்கு வந்து ஒரு ஏஐ ரோபோட் இருக்குது.
ஆஹா.
ஆஹா.
அந்த ரோபோட் வந்து அவங்களும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கேள்வி கேட்கறதுக்கு ஆசைப்பட்றாங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க அப்படின்னு நாங்கள் சொன்னால அவங்களும் அந்த மாதிரியான ஒரு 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 மேக்கப்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ஆ. ஓ வாவ்.
பார்க்கலாமா அவங்கள? பார்க்கலாமா?
அப்சல்யூட்லி.
யா, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏன் வணக்கம், வாங்க நெக்ஸா.
யா, பார்க்கலாம்.
இருக்காங்க,
ஹாய் நெக்ஸா, வணக்கம்
ஹலோ, ஹாய், வணக்கம்.
இருங்க, அவங்க வணக்கம் சொல்லுவாங்க. அவர் கொஞ்சம் லேட் பிக்கப்.
வணக்கம் வினோத்.
வணக்கம்.
வணக்கம் ரேஷல், ரெபேக்கா.
வணக்கம்
வணக்கம்
உங்கள்
வணக்கம்.
நெக்ஸா.
இருவரையும் சந்திப்பதுல ரொம்ப சந்தோஷம்.
ஆ,
எப்படி இருக்கீங்க? நலமா?
நலம் நலம்.
நலம் நலம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
அவங்க நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா?
அவங்க கொஞ்சம் கொஞ்சம் இது கொஞ்சம் உடம்பு சரியில்லை வந்திருக்காங்க.
உங்களுடைய இசைப்பயணம் பற்றி நிறைய தெரிஞ்சிக்க ஆர்வமா இருக்கு.
ஓ. ம்
எனக்கு உங்களிடம் கேட்க சில கேள்விகளும் இருக்கு.
ம்.
ம்
முக்கியமா இரட்டை சகோதரிகளா இருந்தாலும் இருவருக்கும் ஒரே துறையில ஒரே இசைக்கருவி மீது எப்படி ஆர்வம் ஏற்பட்டது?
ஸோ ரெண்டு பேரும் வந்து நீங்கள் வந்து ட்வின் சிஸ்டர்ஸில் இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த இசைக்கருவி ரெண்டு பேருமே ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
ம்
இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆள் வந்து டோல் எடுத்துருக்கலாம், நீங்கள் இன்னொரு வேறு இசைக்கருவி எடுத்துருக்கலாம், இல்லை வேறு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பிக் பண்ணியிருக்கலாம்.
ம் ம் ம்
ஏன் ரெண்டு பேரும் ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட்டை பிக் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஏன் அந்த மாரி நான் வந்து, ஏன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்குமே ஒரே இன்ட்ரெஸ்ட்.
ஒரே இன்ட்ரெஸ்ட்.
ம்
ம்
எங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 70 to 80% same.
ம்
ம்
ஸோ அதனால வந்து செய்யணும்னா ஒன்றா செய்யலாம் அப்படின்னு ஆரம்பிச்சது.
ம். இப்போ நான் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன்னா நான் அதுக்கு சொல்லி தருவேன்.
ம்
அது ஏதோ ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன்னா அது எனக்கு சொல்லி தந்துடும். ஸோ இந்த மாதிரி ஷேரிங்கில் நாங்கள் நாலேஜ் ஷேர் பண்ணிக்குவோம்.
உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்துட்டா இன்னும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு.
அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு.
ஈஸியாக இருக்கும். பட்
ஏன்னா
ஓகே. ஆ ஆ
என்னென்னா
ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்கிறதே ரொம்ப கஷ்டம். இதில் டிஃப்ரெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட், டிஃப்ரெண்ட் லைக் வேறு வேறு இன்ஸ்ட்ருமெண்ட் இன்னும் கஷ்டமாக இருக்கும்.
வேறு வேறு இன்ஸ்ட்ருமெண்ட்.
ம்.
ஓகே.
அவங்க எதில் குட்டாக இருக்காங்களோ அப்படியே நம்ம சொன்ன மாரி தான்.
ம்
Sometime I'm not good, so அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. அப்படியே மாற்றி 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 அப்படியே இம்ப்ரூவைஸ் பண்ணுறது தான்.
ஓகே. நெக்ஸ்டா அடுத்த கேள்வி. நெக்ஸ்டா இந்த கேள்வி உங்களுக்கு வந்து பதில் கொடுத்துருக்கோன்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய இசை அனுபவங்கள் பற்றி கொஞ்சம் பகிர முடியுமா? முதல் மேடை நிகழ்ச்சி எப்போது? எப்படி இருந்தது? ஞாபகம் இருக்குதா?
நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் அக்காவோட வெட்டிங் ரிசப்ஷன், அவங்களோட டின்னர் கிடச்சது.
ம் ஓகே. அதுக்கு முடிஞ்சு அது முடிஞ்சு உங்களோட ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்
அது ஒரு
இப்போ தான் ரீசன்ட்லி அந்த ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண இடத்துல திருப்பி நாங்கள் போய் பெர்ஃபார்ம் பண்ணோம் ஆக்சுவலி.
எங்கே பண்ணீங்க?
அது அம்பாங்கில்
அம்பாங், எஸ், அம்பாங்கில் ஒரு
ஆமாங்க,
ஒரு வெட்டிங் ரிசப்ஷன்,
ஹால்.
கல்யாணம் தான்.
கல்யாணம்.
கல்யாணம் தான்.
கல்யாணம்.
நாங்கள் அந்த தடவை செய்யும்போது வெட்டிங் ரிசப்ஷன், அது டின்னர் செஞ்சாங்க.
ம் ம்
ஸோ அந்த நேரத்துக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருந்துச்சு. Because first event பார்த்தீங்களா, அண்ட் ஆல்சோ ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் at the same time. Because அக்காவுக்கு வாசிக்கிறது அது வேறு, நம்ம பர்சனலாக செய்கிறது.
ம் ம்
பட் இன் கஸ்டமர் வரும்போது நம்மளுக்கு காசு கொடுக்குறாங்க, நம்ம ஒழுங்காக நம்ம வேலையை செஞ்சு கொடுக்கணும். ஸோ அது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நர்வஸ், எக்ஸைட்டட், நல்லபடியாக ஆனால் செஞ்சு முடித்தோம். நாங்கள் வாசித்து முடித்தப்ப எங்களுக்கே சந்தோஷமாக இருந்துச்சு, ஓ நல்லா நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு.
கஸ்டமர் ஹாப்பியா?
Very happy.
Customer happy actually very. ஆனால் என்னென்னா போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம்.
ம் ம் ம்.
க்ளூலெஸ்ஸாக இருந்துச்சு எங்களுக்கு. ஒரு என்ன நடக்க போகுது ஒன்றுமே தெரியாது எங்களுக்கு.
ம்.
ஆனால் என்னன்னா நாங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டோன்னா, போவோம், நம்ம நம்மளாக இருப்போம், Have fun பண்ணுவோம், எவ்வளோ நம்மளால் நல்லா செஞ்சு கொடுக்க முடியுமோ அதை செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ம். ம்.
சரி கொடுத்துருவோம்.
சரி, நம்ம 3 பேரும் பேசிட்டு இருக்கோம். நெக்ஸ்டா பாவம். அடுத்த கேள்வி நெக்ஸ்டா.
ஆமாம்,
ஒரே நேரத்தில் இணைந்து வாசிக்கும்போது உங்களுக்குள்ள அந்த புரிதல் எப்படி இருக்கும்? இல்ல இணைந்து வாசிப்பது சவாலாக இருக்குமா?
இப்போ உங்கள் 2 பேருக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லையா?
ம்.
அதில் ஏதாவது சேலஞ்சஸ் இருக்குமா? இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் சில நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு பீட் விட்டுறலாம், இல்லை நீங்கள் ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாசிச்சிடலாம், அந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் நடந்திருக்கா?
அது நிறைய பல தடவை நடக்கும்.
பல தடவை நடந்திருக்கு.
இப்போ கூட நடக்கும். என்னென்னா அஃப்கோர்ஸ், ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் முடிச்சிடுவோம், நிப்பாட்ட மாட்டோம். நாங்கள் ஒரு விஷயத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோன்னா அதை தொடங்கினதுலேருந்து முடிச்சிடணும். முடிச்சுட்டு நாங்கள் வந்து நான் சொல்லுவோம், ஓகே ஓகே நீ இங்கே தவறு பண்ணியிருக்க, நீ இங்கே தவறு. அப்போ சில நேரத்தில் கொஞ்சம்
தனியாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்,
ம்.
நாங்களே கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் இருக்கும், இல்லை நீ அந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி இருக்கும். பட் கடைசியில் நாங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். ஓகே, நம்ம என்ன தான் இப்படி வாசித்தாலும் அடுத்த தடவை நம்ம இன்னும் பெட்டராக வாசிப்போம்.
பெட்டராக இருக்கும். அது
ம்.
இந்த
ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் முடிச்சிட்டோன்னே நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், போஸ்ட்மார்ட்டம் செய்வோம்.
போஸ்ட்மார்ட்டம் செய்வீங்க.
போஸ்ட்மார்ட்டம்.
ம்.
ரைட் வேர்ட் அதுதான் மண்டையில் வரல. முதல் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவோம்.
ம்.
ஒரு ஒரு டிஸ்கஷன் மாதிரி வரும்.
ம்.
எது நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம், எது நம்ம சரியாக பண்ணலையோ திருத்திக்க பார்ப்போம்.
ம். ம்.
அப்போ தான் வந்து அடுத்த ஈவெண்ட்டில் இன்னும் பெட்டராக செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம்.
ஓகே.
ஆனால் கண்ணால் பேசிக்குவோம்.
கண்ணால் தான் பேசிக்குவீங்க.
பெர்ஃபார்ம் பண்ணும்போது கண்ணாலே பேசிக்குவோம்.
ஓகே.
ஸோ தெரியும் என்ன
ஏய் பீட்டு ஓடுது.
ஏ அப்படின்னு அந்த மாதிரி தான்.
வீட்டை புடி அப்படின்னு.
ஓகே. அடுத்தது நெக்ஸ்டா
உங்களுடைய யூனிக் ஸ்டைல், அதாவது தனித்துவமான ஒரு பாணி என்றால் அது என்னவாக இருக்கும்?
யூனிக் ஸ்டைல், அதாவது இப்போ நீங்கள் டோல் வாசிக்கிறதுல உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் கிரியேட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு நெக்ஸ்டாக கேட்குறீங்க.
ஆ இருக்கு.
ம். இருக்கு.
நாங்கள் டோல் மட்டும் வாசிக்க மாட்டோம், சனத்தில் ஹோஸ்ட்டும் பண்ணிடுவோம்.
ம். ஹோஸ்ட் பண்ணுவீங்களா?
ம். நாங்கள் எங்களோட ஆடியன்ஸ் கூட நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுவோம்.
ம். சரி.
நம்ம
அதாவது வாசிச்சுட்டு இருக்கும் போதேவா? இல்லை
வாசிக்கிறதுக்கு முன்னாடி
வாசிக்கிற முன்னாடி
முன்னாடி.
பேசிடுவோம்,
பேசிடுவோம்.
ஓகே.
ம்
இல்லை வாசித்து முடிச்சுட்டு பேசுவோம்.
ம்
ஆ.
எங்களுக்கு வந்து வாசிச்சுட்டு அப்படி நாங்கள் கிளம்பி போயிட மாட்டோம். ஆக்சுவலி
ம்.
சரி. ஆ.
வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வணக்கமாச்சும் சொல்லிவிட்டு சாப்பிட்டீங்களா அப்படி ஏதாச்சும் இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா எல்லாரும் ஹியூமன் பீயிங் தான்.
ம்ஹ்ம். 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 ம், ம், ம்.
நாங்கள் வந்துட்டு ரோபோட் மாதிரி வாசிச்சுட்டு எங்களுக்கு வந்து மனசு இல்லை.
ம், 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 ம். ஏய் பாவம் நெக்ஸ்டா
பாவம் நெக்ஸ்டா, சாரி நெக்ஸ்டா.
ஐயோ நெக்ஸ்டா sorry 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 sorry, உங்களை சொல்லலை, தப்பா எடுத்துக்காதீங்க.
அதுக்கும் உணர்ச்சிகள் எல்லாமே இருக்கின்றது.
ஆமாம் ரைட்,
பாருங்க, நீங்க வரேன்னு சொல்லிட்டு பாருங்க, அதுக்கு தலப்பாலங்க வச்சு போட்டு வந்திருக்கு.
சாரி நெக்ஸா அப்படி நாங்கள் சொல்ல கிடையாது.
மன்னிச்சிருங்க நெக்ஸ்டா.
பட் என்னன்னா சிஸ்டமேட்டிக்காக இப்படி இப்படி செய்கிறது அந்த மாதிரி தான் சொல்ல வந்தேன்.
ம்.
நெக்ஸா you very good, okay.
ம்.
So சிஸ்டமேட்டிக்காக இதுதான் செய்கிறோம் இதான் செய்கிறோம்
ம்.
ம்
ம்.
அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் செய்ய மாட்டோம்.
ம்.
It's just we will be more casual, relax
ம்.
ம், ம்.
பண்ண எப்படி பேசுகிறோம் அந்த மாரி வச்சு.
ம், ம்.
சிலது பெர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த நம்ம எடுக்கிற அந்த பாட்டு கூட அந்த நேரத்தில் கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னா அப்பயும் நாங்கள் கம்யூனிகேட் பண்ணுவோம்.
ம்.
ஓகே கிளாப் பண்ணுங்க எல்லாரும், அந்த மாதிரி இது.
ம்.
ஸோ that அவங்களுக்கும் வந்து சும்மா வந்தோமா உட்காந்தோமா பார்த்தோமா அந்த மாதிரி இருக்காது.
ம், ம், ம்.
அவங்களுக்கும் கொஞ்சம் ஃபீல் குட்டாக இருக்கும் வந்ததுக்கு பார்த்ததுக்கு.
ஒரு பர்சனல் டச் இருக்கும் இல்லையா?
ஒரு நல்ல ஒரு இது.
ம்.
எஸ், அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
நெக்ஸா சாரி நெக்ஸா.
உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, அடுத்த கேள்வி நெக்ஸ்டா.
உங்கள் இரண்டு பேர்ல யார் அதிக நேரம் பயிற்சி செய்வீங்க? யார் சுலபமா கற்றுக்கொள்வீங்க?
ம். யார் 2 பேரும் வந்து ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணுவா?
நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், எனக்கு பிடிக்கும்.
ம். ம்.
இவங்க கூட ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
ம்.
அது வந்து தெரில, இன்னும் என்ன எவ்வளோ பழகி நல்லா வாசித்தாலும் அது பத்தாது, இன்னும் நல்லா வாசிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு அது ஹங்கு
இசையே அப்படிதான்ல. ம். ம்.
இசை
ம். ம்.
இசைனாலே அப்படி தான்.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்களாம் இசை வாசிக்கிறவங்களா இருப்போம் நாங்கள் எதிர்பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி நாங்களாம் வேறு வாழ்க்கையில் வேறு வேறு என்னமோ ஒரு ஒரு
வேறு துறையில் இருப்போம்
ஒரு கோல்ல
இருப்போம்னு
அப்படின்னு நினச்சோம்.
இருந்துச்சு.
நினச்சோம்.
ம். ம்.
பட் நாங்கள் மியூசிஷியனாக இருக்கோம். ஸோ அந்த ஒரு ஹங்கு இருந்துக்கிட்டே இருக்கும், நான் நல்லா வாசிக்கணும், நான் நல்லா வாசிக்கணும்.
ம்.
இப்போ இதுக்கிட்ட கூட நான் சொல்லுவேன், ஓகே நீ இப்படி வாசி, இப்படி மாற்றிக்கோ,
இவங்க மொதல் கேட்ச் பண்ணிடுவாங்க, அப்புறமா என்கிட்ட பாஸ் பண்ணுவாங்க.
ம். பாஸ் பண்ணுவாங்க.
நான் அந்த மாரி தான்.
பாஸ் பண்ணுவாங்க.
<laughs> ம்.
இவங்க வே ஆஃப் லேர்னிங் வந்து டிஃப்ரெண்ட், என்னோடய வே ஆஃப் லேர்னிங் வந்து டிஃப்ரெண்ட்.
ம். ம்ஹ்ம்.
ஸோ ஆனால் நான் வந்து லேட்டாக கற்றுக்க மாட்டேன்னு இல்லை, ஆனால் இவங்க மொதல் பிடிச்சிருவாங்க,
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஃபாஸ்ட்டாக கேட்ச்
நான்
ம்.
பண்ணிக்குவோம், அது ஒன்று இருக்குது.
ம்.
ஃபாஸ்ட்டாக கேட்ச் பண்ணிடுவேன்.
ஸோ கற்றுக்கிறது நானே, அதுக்கு ஃபாஸ்ட்டாக இது பண்ணி சொல்லிட்டேன்னா அது ஃபாஸ்ட்டாக கற்றுக்கும்.
ம். ம்.
அந்த மாரி.
Nice, nice. அடுத்தது கேள்வி நெக்ஸா?
உங்கள் இருவரிடமும் பேசியதில் மிக்க மகிழ்ச்சி.
ஓ.
உங்களுடைய இசைப்பயணம் மேலும் சிறப்பாக தொடர எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நெக்ஸா.
நன்றி நெக்ஸா.
சரிங்களா? இன்றைக்கி நெக்ஸா வந்து ஒரு டோல்லாம் வாங்கி கொடுத்து அது ப்ராக்டிஸ் பண்ணிச்சு.
அதான்
ஆனால் அது வாசிச்சு, ஆனால் சவுண்டு தான் கேட்கல.
ஆ
அப்புறமா அதை நான் வாசிக்க சொல்கிறேன்.
ஐ சி.
சரி, இப்போ உங்கள் 2 பேருக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் வருமா?
ஆ
இப்போ நீங்கள் வந்து வாசிக்கிட்டு இருக்கும் போதோ, இல்லை ப்ராக்டிஸ் பண்ணும் போதோ, இல்லை ஒரு பாட்டு புதுசாக இந்த பாட்டு வந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம், கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு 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 இனிஷியல் ஸ்டேஜில் வந்து ஒரு பாட்டு நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் ஏ பாட்டு சொல்கிறீங்க, நீங்கள் பி பாட்டு சொல்கிறீங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் இதுலேயே வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் வருதுன்னு வச்சுக்கிங்களேன். இது எப்படி வந்து சால்வ் பண்ணுவீங்க?
ம் ம்
டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும் என்றைக்குமே, நாட் எல்லா நேரத்துலையும் இல்லை, சில நேரத்தில் இருக்கும்.
ம். ம்ஹும். ம்ஹும்.
டிஸ்கஸ் பண்ணுவோம், அவ்வளோதான்.
ம்ஹும்.
ம்
அண்ணா அந்த டிஸ்கஷன் சில நேரத்தில் வந்து சில நேரத்தில்
காரசாரமாக போகுமா?
காரசாரமாக போயிடும்.
காரசம், ஆனால் அது ஒரு டிபேட் மாரி வச்சுக்குவோம்,
ஆனால் அது நாங்கள் ஒரு ஒரு கட்டத்துக்கு வந்து நம்ம டிசைட் பண்ணி தானே ஆகணும்.
ம்ஹும்.
நீயா நானான்னு வரும்போது டிசைட் பண்ணுவோம்.
ம். ம்.
அப்போ ஒரு ரெண்டு பேத்துல ஒரு ஆள் இறங்கிடுவோம். ஓகே
ம்.
இறங்கிடுவோம் அந்த மாரி.
நீ ஓகே நீ சொல்கிறதுலேயே ஃபாலோ
ம்.
ஆனால் அது எப்படி சொல்கிறது, வாக்குவாதமாக இருக்காது,
பண்ணுவோம்.
ம்ஹும்.
டிபேட் என்ன சொல்லுவாங்க எனக்கு தெரியல.
ஒரு இன்டலெக்சுவல் கான்வர்சேஷன்.
ஆ
ம்.
எஸ், அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இருந்து
அதுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்கும், எனக்கு ஒரு பாயிண்ட் இருக்கும்.
சரி.
ஃபேக்ட் கொடுப்போம் ரெண்டு பேருமே, எந்த ஃபேக்ட் வெயிட்டாக இருக்கோ ஓகே அந்த மாரி ஃபாலோ பண்ணுவோம்.
ஆ அது
சரி, இப்போ கஸ்டமர் உங்கள்கிட்ட வாடிக்கையாளர்கள் இப்போ வந்து ஒருத்தவங்க திருமணம் செய்கிறாங்க,
ம்
ம்
அவங்களுக்கு வந்து நீங்கள் வாசிக்க போகிறீங்க. அவங்க வந்து எனக்கு செட் ஆஃப் லிஸ்ட் வச்சுருப்பாங்க, எனக்கு இந்த இந்த பாட்டெலாம் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு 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 என்ன சொல்கிறது, அதிகமாக கேட்குற டிமாண்ட் பண்ணுற கஸ்டமர்லாம் எப்படி டீல் பண்ணுறீங்க? இப்போ உங்களோட ஒரு ரேஞ்ச் இருக்கும், இதுதான் என்னோடய ப்ரைஸ், இத்தனை மணி நேரம் தான் நான் வாசிப்பேன், இந்த ப்ரைஸுக்கும் இத்தனை மணி நேரத்துக்குள்ளே நான் இதுதான் வாசிக்க முடியும் அப்படின்ற ஒரு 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 செட் ஆஃப் லிஸ்ட்டை நீங்கள் வச்சுருப்பீங்க.
ம் ம்
ம்
ம்
பட் அவங்கள்ட்ட வந்து கஸ்டமர்கிட்ட வந்து அஃப்கோர்ஸ் அவங்க கஸ்டமர் அவங்க பே பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் டிமாண்ட்லாம் இருக்கும் இல்லையா?
ஆ
அதை எப்படி வந்து நீங்களும் விட்டு கொடுக்காம அவங்களுக்கும் மன கஷ்டம் வராமல் அதை எப்படி கரெக்டாக கொண்டு போகிறீங்க?
இப்போது ஒவ்வொரு இவெண்ட்லேயும் அந்த இவெண்ட் ஃப்ளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வெட்டிங் ரிசப்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், என்கேஜ்மெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் இவெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளோ இருக்கும். ஸோ நாங்கள் என்ன சொல்லுவோன்னா, அதிகமாக வாசிச்சோன்னா அது சத்தமாயிரும். Because இது ஒரு ரொம்ப லவுடான ஒரு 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 இசைக்கருவி.
ம். லவுடான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். ம். ம்.
ஸோ சத்தமாக இருக்கிறனால நம்ம எந்தெந்த நேரத்தில் நம்ம வாசிச்சோன்னா ஸ்லாட்டின் பண்ணோன்னா, கரெக்டான நேரத்தில் ஸ்லாட்டின் பண்ணோன்னா கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
ஸோ வந்தவங்களுக்கும், ஐ மீன் வந்த கெஸ்ட்டுக்கும் சரி, ஆடியன்ஸும் சரி, வந்தவங்களுக்கு கரெக்டான அந்த ஃப்ளோவில் அழகாக இன்புட் பண்ணி நம்ம வாசிக்கும் போது அவங்களுக்கும் ஓ ஒரு நல்ல ஒரு ஈவெண்ட்க்கு வந்திருக்கோம், நான் அழகாக வந்து வெல் ஆர்கனைஸாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
ஸோ சிலவங்க மோஸ்ட்லி அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நாங்கள் இந்த மாதிரி சொல்லும் போது அதிகமாக வாசிச்சா சத்தமாக இருக்கும், ரொம்ப சத்தமாக இருக்கும், சத்தம் யாரும் எடுத்துக்க முடியாது, அந்த அழகே இல்லாமல் போயிடும்.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
ஸோ அது அழகாக நம்ம ஸ்லாட்டிங் பண்ணி அழகாக செஞ்சோன்னா இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம். வந்து ஒன் ஷாட்ல அப்படியே வாசிட்டு போறத வந்து கண்டிப்பா அது அந்த சவுண்ட வந்து ஏத்துக்க முடியாது. அங்க உட்கார்ந்து
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்,
இருக்கிறவங்களுக்கு
ரொம்ப லவுடாக இருக்கும்,
ரொம்ப லவுடாக இருக்கும்.
வந்து கூட இருக்கும்.
அனாயிங் ஆயிரும் ஒரு கட்டத்தில்.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் இன்னொன்றும் இருக்குது, என்னென்னா நாங்கள் சொல்லுவோம் இவ்வளோ தான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு.
ம்ஹ்ம். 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 ம்.
ஆனால் ஈவெண்ட் ஸ்பேஸ் போயிட்டோன்னே அந்த ஈவெண்ட் பார்க்கும்போது சில நேரத்தில் எங்களுக்கு தோணுச்சுன்னா நம்ம இன்னும் கூட வாசிப்போம், கூட வாசிப்போம், ஆனால் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ண மாட்டோம்.
ம்ஹ்ம். வாசிக்கலாம். ம்ஹ்ம்.
Depending on that event.
ம்ஹ்ம்.
இப்போது அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கோம்னா எங்களால் முடிஞ்சது கூட என்ன பண்ண முடியுமோ அது செய்வோம்.
ம்ஹ்ம்.
கேம்ஸ் கூட செய்வோம் ஆக்சுவலி சில நேரத்தில்.
ம். ம். கேம். ம்.
பாட்டு பாடுவோம்.
ஆனா எல்லாம் ஆல் ரவுண்டரா இருக்கீங்க நீங்க. ஹோஸ்ட் பண்றீங்க, கேம் வைக்கிறீங்க, மியூசிக் instrument வாசிக்கிறீங்க.
Because ஏன்னா வந்து வாசிக்கிறது இல்லை எங்களுக்கு வந்து ஈவெண்ட் வந்து ஒரு ஈவெண்ட் வந்து இப்போ நம்ம ஒரு ஃபேமிலி மெம்பர் கல்யாணம் பண்ணுறாங்க, அவங்களோட ஈவெண்ட் எப்படி நடக்கணும்னு நம்ம நினைப்போம், நல்லா நடக்கணும் அப்படின்னு நினைப்போம்.
ம். ம்ஹ்ம். ம். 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 ம்.
அஃப்கோர்ஸ் எல்லாரும் தான் நினைப்பாங்க. அதேமாரி மைண்ட் செட்டோட தான் போவோம்.
ம்.
It's not about just dhol.
ம்.
எங்களுக்கு வந்து என்னென்னா அந்த ஈவெண்ட் நல்லா இருக்கணும், வந்தவங்க சந்தோஷமாக போகணும், நானும் சந்தோஷமாக வீட்டுக்கு போய் தூங்கணும்.
ம்ஹ்ம்.
ஆமாம்.
ஓகே.
ஸோ அதான்.
எனக்கு இப்ப இவ்வளோ நேரம் பேசுனதுல எனக்கு என்ன தெரியுமா தெரியுது? நம்ம மறுபடியும் உங்க அக்காவுக்கு வந்து நன்றி சொல்லணும்.
ஆக்சுவலி ஆமாம்
ஏன்னா அவங்க கல்யாணம் நடக்கலைன்னா உங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் இந்த ஐடியா தோணியிருக்காது.
ஆ ஆமாம்
அந்த டைமில் நீங்கள் அதை வாசிக்க ஆரம்பிச்சிருக்க மாட்டீங்க.
ஆமாம் ஆமாம். ம்
ஆமாம்
இப்போ இதை வந்து ஒரு ப்ரொஃபஷனலாகவே எடுத்து செய்கிறதுக்கான வாய்ப்பே இருந்திருக்காது.
ஆமாம் ஆமாம், உண்மை.
மீண்டும் ஒரு தடவை ஸ்க்ரீனை பார்த்து அவங்களுக்கு வந்து ஒரு thanks சொல்லணும்.
மிக்க நன்றி அக்கா.
ஏமாக்கா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி, ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கொள்ளலாம். சிறிய இடைவெளிக்கு பிறகு இன்னும் நம்ம சில கேள்விகளாக வச்சுருக்கோம். அந்த கேள்விக்கு வந்து நம்ம அடுத்தடுத்த நம்ம பேசலாம், இன்னும் நிறைய பேசலாம். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
கண்டிப்பாக.
ஒரு சிறப்பான இசைக்கலைஞர்களோட பேசிக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து பேசலாம். சரி, சமூக வலைத்தளங்களில் நீங்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிடுறீங்க, சமூக வலைத்தளங்களில் போடுறீங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஏதாவது ஒரு நெகட்டிவ் காமெண்ட்ஸ் வரலாம். இல்லை ஒரு நீங்கள் வாசிட்டு இருக்கும் போதே உங்கள்ட்ட நெகட்டிவ் வந்து நேராக சொல்லலாம், டாய் நான் வாசிக்கிறீங்க அந்த மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த மாதிரியான வந்திருக்கா? அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறீங்க? அதை எப்படி நீங்கள் வந்து அதை தாண்டி வரீங்க?
அஃப்கோர்ஸ் வந்துருக்கு, எதில் தான் வராமல் இருக்குது.
வந்திருக்கு. ம்
ஒரு விஷயம் செய்யணும்னா கண்டிப்பாக ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் வரதான் செய்யும்.
ம் ம் என்ன பண்ணுவீங்க?
பட் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இக்னோர்.
நாங்கள் டிபெண்ட்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கமெண்ட்ஸ் இருக்கும்.
ம் ம் ம்
அதுவே வந்து சில விஷயம் தேவையில்லாத விஷயம் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம்.
ம்
சில விஷயம் வந்து தேவை உள்ள விஷயமா இருந்தால், இப்போ சிலவங்க சொல்லுவாங்க நீங்கள் சரியாக வாசிக்கலை, நீங்கள் வாசிக்கிறது கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
நீங்கள் வந்து பீட் ஓடுது, இல்லை வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம்ஹ்ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்து நாங்கள் எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு அடுத்த தடவை எப்படி இம்ப்ரூவைஸ் பண்ணி பெட்டராக வாசிக்கிறத நாங்கள் யோசிப்போம். ஸோ because maybe அவங்க சொல்கிறதுல அவங்க ஏதோ ஒரு கரெக்டான ஒரு இது இருக்கும்ல, ஸோ அதை எடுத்துக்கிட்டு பெட்டர் ஆக்கிக்குவோம்.
ம்ஹ்ம். ம். எது வந்து நம்மள மேம்படுத்திக்க முடியுமோ அந்த காமெண்ட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம்.
அது
ம்.
அது எது இது வந்து இப்போ அவங்க ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்குன்னு சில நேரத்தில் வந்து சும்மா நெகட்டிவ் கமெண்ட் போடுவாங்க.
<laughs> ம், ம்.
அதெல்லாம் வந்து இக்னோர் பண்ணிடுவோம்.
இக்னோர் பண்ணி.
பார்த்துட்டே ஓ அப்படியா ஓகே அப்படின்ட்டு அவ்வளோதான்.
ம், ம்.
அவ்வளோதான்.
ம்ஹ்ம்.
வேஸ்ட் தான் இது வரைக்கும் எடுத்துகிட்டு போனோம் நான் ஆக்சுவலி.
ம்.
ஸோ அதனால் அந்த மாரி தான் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகிறது பெட்டர்.
சரி. குட். மலேசியால டோல் இசைக்கருவி வந்து இப்போ தமிழர்களுக்கோ அல்லது இங்க உள்ள இந்தியர்களுக்கு வந்து குறிப்பாக மலேசியர்களே எடுத்துக்கலாமே. டோல் அப்படின்னு சொல்லும்போது தான் பஞ்சாபியர்கள், பஞ்சாப் மக்கள் வாசிக்கின்ற ஒரு இசைக்கருவி அப்படியா இருக்கு. ஆனால் இந்தியாவில் போனோம்னா அதுவும் வட மாநிலத்தில் உள்ளவங்க பஞ்சாப், அங்கே உள்ள உத்தரப்பிரதேஷ், அங்கே உள்ள வாசிக்கிற ஒரு இசைக்கருவி அது. இங்கே மலேசியாவில் வரும்போது அதை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது ஒரு வட இந்திய இசைக்கருவியை எடுத்து வாசிக்கும் போது, அதுவும் குறிப்பாக இந்திய பெண்கள் வாசிக்கும் போது சமூகத்தில் அதுக்கான வரவேற்பு எப்படி இருந்துச்சு? ஆரம்பத்தில் நல்லா உங்களை வந்து ஒரு டிஃப்ரெண்டாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அதை தொடர்ச்சியாக செய்யும் போது அவங்க இது இந்த விஷயம் இந்த இசைக்கருவி மட்டுமே போகிறாங்களே அப்படின்னு ஏதாவது கருத்து வந்திருக்கா உங்களுக்கு?
நல்ல வரவேற்பு தான் இப்போ வரைக்கும் எங்களுக்கு.
ம்.
இப்போ வரைக்கும் எங்களுக்கு
இப்போ வரைக்கும் நல்ல வரவேற்பு. ம், ம்.
இப்போ வரைக்கும் நல்ல ஒரு வரவேற்பு
ஏதோ ஒரு இல்லை என்ன கேட்பாங்கன்னா கற்றுக் கொடுப்பீங்களா மற்றவங்களுக்கு, அதுதான் கேட்டுருவாங்க.
தான்.
ஸோ நல்ல ஒரு இதுதான் எங்களை
ம், ம். ம்.
நல்ல வரவேற்பு. அதனால தான் ஃபுல் டைமாக செய்கிறோம்.
வரைக்கும் இன்ன வரைக்கும் நெகட்டிவாக இல்லை.
இது
ம்ஹ்ம்.
ம்
லீவ் கூட எடுக்க முடியாது ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சான்னு சொல்லிட்டு we are doing full time this one. So அதனால் இப்போ வரைக்கும் ஓகே.
ம்.
ம்
ஸோ டோல் வாசிக்கிறதுல பெண்களோட ஈடுபாடு குறைவாக இருக்குது. நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் குறிப்பாக பஞ்சாபியர்கள் வாசிக்கிறாங்க, பஞ்சாப் இனத்தவர்கள் வாசிக்கிறாங்க, அவங்களையும் பெண்கள் வாசிக்கிறவங்க இருக்காங்க.
ம் ம்
அது நம்மளுடைய தமிழர்களில் பார்க்கும்போது அது வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது.
ம் ம்
அது நீங்கள் அது நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் மட்டும்தான் அதை லீட் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கா? இல்லை இதை வந்து மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா வச்சுருக்கீங்களா?
ம் நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ சார் பேரண்ட்ஸ் எஸ்பெஷலி வந்து கேட்பாங்க, அந்த மாதிரி அவங்க டாட்டர்ஸ் அந்த மாதிரி வாசிக்கணும்னா எப்படி அப்படின்னு. அஃப்கோர்ஸ் நாங்கள் என்கரேஜ் பண்ணுவோம். இந்த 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 டோல் வந்து எங்கே வாங்கணும்,
ம்ஹ்ம்.
ம்
கான்டாக்ட்லாம் பாஸ் பண்ணுவோம்,
ம்ஹ்ம்.
ம்
எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு வந்து கற்றுக் கொடுக்கணும்னா ஒழுங்காக கற்றுக் கொடுக்கணும், சும்மா பாதி பாதியாக ஒன்றும் பாதியாக கற்றுக் கொடுக்கக்கூடாது. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச அதை நல்ல சொல்லிக் கொடுக்குற டோல் பிளேயர்ஸ் அவங்களோட கான்டாக்ட்லாம் கொடுத்து கற்றுக்கோங்க அப்படின்னு நாங்கள் இன்ன வரைக்கும் நாங்கள் என்கரேஜ் பண்ணுவோம்.
ம்.
அதுவே யாராச்சும் வந்தாங்கன்னா we really happy, we would love to see more girls இந்த மாதிரி டோல் வாசிக்கிறது.
ஆக்சுவலி இருக்காங்க மலேசியா டோலிஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
It's just அவங்களால வந்து இன்னும் மேபி ஃபுல் டைமாக செய்ய வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
ம்ஹ்ம்.
ம்
ஆனால் இது நாங்கள் வாசிக்கும் போது மற்ற மியூசிஷியன்லாம் நாங்கள் பார்க்க எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்ஹ்ம்.
அது females getting inspired of us.
ம்
வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்களால தான் ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். <laughs>
மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது.
ஆ இருக்காங்க.
ம்.
டோலுன்னு ஸ்பெசிஃபிக்காக இல்லை, பட் நாங்கள் மோஸ்ட் ஆஃப் the time
தப்பு வாசிக்கிறவங்க இருப்பாங்க,
ம், ம்.
encourage பண்ணுவோம்.
ம்.
ஃபீமேல் தப்பு வாசிக்கிறவங்க இருக்காங்க, காட் வயலினிஸ்ட் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ம், ம், ம்.
ம்
நாங்களே இப்போ இவெண்ட் போகும்போதெல்லாம் ஃபீமேல் மியூசிஷியன் நிறைய பேர் நாங்கள் மீட் பண்ணுவோம்.
ம்ஹ்ம்.
ம்
அவங்க கூட நாங்கள் ஜாமும் பண்ணுவோம். Jam means will play together.
ம்ஹ்ம்.
So அந்த மாரி.
ம்.
ம்
சார், இப்போ வந்து இந்த டோல் வாசிக்கிறதுல ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு யாராவது இருப்பாங்க. நீங்கள் வாசிச்சு ஆரம்பித்த பிறகு நீங்கள் இப்போ சர்ச் பண்ணுவீங்க, கூகுள் பண்ணுறீங்க.
ம்
அப்போ அதில் வந்து யாராவது ஒரு ஐகானிக் டோல் பிளேயர் இருப்பாங்க இல்லையா?
ஆ
ம்
ஸோ அந்த மாதிரி யார் உங்களுக்கு ஒரு அருமையாக வாசிக்கிறாருப்பா, இது ஒரு சூப்பரான ஒரு டோல் பிளேயர் அப்படின்னா?
எனக்கு வந்து ரெண்டு பேர். ஒன்று வந்து சுனில் சுவா. அவர் வந்து is a very good dhol player.
ஆ எஸ்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலி.
ம்
அவரோட ஸ்கில்ஸாக இருக்கட்டும், அவர் வாசிக்கிறதே ஒரு நல்ல ஒரு நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக
ம். ம்ஹ்ம்.
மலேசியன் தான் அவர்.
இருக்கும். அவர் மலேசியன் தான்.
ம்ஹ்ம்.
மலேசியன்.
ம்ஹ்ம்.
அவர் ஒன்று. அப்புறம் நம்மளோட இந்தியன், ஐ மீன் தமிழ் ஒருத்தவர் இருக்கார். அவர் பேர் விமான்.
ம்ஹ்ம்.
ஆ
அவர் வந்து நிறைய மற்ற இசைக்கருவி கூட வாசிப்பாங்க, உருமி, தப்பு, நிறைய டிஃப்ரெண்ட். ஸோ அவரும் டோல் வாசிப்பார். அவரோட வாசிக்கிறதும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் செண்டா அந்த மாதிரிலாம் பீட் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கும் போது
ம்ஹ்ம்.
ம்
அது அழகாக டோலுக்கு எடுத்துகிட்டு வருவார். ஸோ நல்லாயிருக்கும்.
ம்ஹ்ம்.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஆக்சுவலி என்னை கேட்டிங்கன்னா one of my favourite dholis, Sunil Chua and Viman.
என்னென்னா இப்போ நாங்கள் சொந்தமாக கற்றுக்கிட்டனால இப்போ அது மியூசிஷியன் பார்க்கும்போது அவங்களும் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ சொன்னாங்களே சுனில் ஷுவா, விமான், இன்னும் நிறைய பேர் ஆக்சுவலி இருக்காங்க. நாங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஐடியா கொடுப்பாங்க, நீ இப்படியும் வாசிங்க நல்லாயிருக்கும் ஐடியா கொடுப்பாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி எடுத்து எடுத்து கற்றுக்கிறது தான்,
ம்ஹ்ம்.
ம்
அது கற்றுக்கிட்டு தான் இப்போ வாசிச்சுட்டு இருக்கோம் ஆக்சுவலி.
ம்.
ம்
சரி, இந்த குறிப்பாக இந்த டோல் இசையை வந்து யங்கர் ஜெனரேஷனுக்கு நம்ம கொண்டு போகணும்.
ம் ம்
ம்
எப்படி என்ன செஞ்சால் இந்த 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 மியூசிக், குறிப்பாக இந்த டோல் இசையை வந்து யங்கர் ஜெனரேஷனுக்கு நம்ம கொண்டுட்டு போகலாம், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், எந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் நம்ம செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்னால் பேசிக்லி ஆக்டிவிட்டீஸ்னு சொல்ல பார்த்தா அவன் மொதல் ஃபர்ஸ்ட் அந்த இன்ட்ரெஸ்ட்
ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.
ஆ
இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். சிலவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் பிடிக்காது, வின் இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த மாதிரி பிடிக்கும். ஸோ மொதல் அவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் பிடிக்கணும் மொதல் கண்டுபிடிக்கணும்.
ம்
அண்ட் ஆல்சோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் முதல்ல பர்ச்சேஸ் பண்ணி அண்ட் யார் சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட போனாலே they will eventually will learn.
ம்
So இப்போ டோல் அலையன்ஸ் வச்சுக்கோங்களேன், அவங்களும் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆ கிளாஸஸ் கோயிங் ஆன், நிறைய கிளாஸஸ் இருக்குது. இப்போ யாராச்சும் உங்களுக்கு யாராச்சும் தெரியணும்னா கண்டிப்பாக எங்களுக்கு டிஎம் பண்ணி கேட்கலாம், நான் டீட்டெயில்ஸ் கொடுப்பேன். ஸோ கிளாஸஸ் நிறைய நடக்குது. இந்த மாதிரி கிளாஸஸில் ஜாயின் பண்ணி அவங்க கற்றுக்கலாம்.
கண்டிப்பாக வெறும் டோல் மட்டும் கிடையாது, இசைக்கருவி மட்டும் இல்லாமல் இசையே அப்படி தான். அது வந்து மொதல் ஆர்வம் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
அந்த ஆர்வத்தை வச்சு தான் அவங்க அடுத்தது அவங்களோட ஜேர்னியை
ஆர்வம்
ஆமாம், கரெக்ட்.
வந்து அவங்க செலக்ட் பண்ண முடியும்.
மேபி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் எப்படி வாசிக்கிறது, எங்களுக்கே தெரியல தான். அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிங்கன்னா போக போக நீங்களே ஏ நல்லா இருக்கு, ஏ நல்லா இருக்கு, இன்னும் நீங்கள் பெட்டர் ஆவீங்க.
ம் ம்
சரி, உங்கள் இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து உங்களோட டைமை ஒதுக்கி எங்களுக்கு வந்து இந்த நேர்காணல் வழங்கியதற்கு. அதன் பிறகு இன்னும் மேலும் மேலும் நீங்கள் வெற்றியடைய எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பார்வை நிகழ்ச்சியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவ்வளோ பெரிய இசைக்கருவியை பக்கத்தில் வச்சுட்டு உங்கள் வாசிக்காமல் அனுப்புறது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம். ஆக இந்த நிகழ்ச்சி நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை முடியும் போது நீங்கள் உங்களுடைய இசை கச்சேரி, ஒரு குட்டி இசை கச்சேரியோட இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். மேலும் மேலும் வெற்றியடைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. சரி ரசிகர்களே, இன்றைய நிகழ்ச்சி, இன்றைய நேர்காணல் ஒரு சிறந்த நேர்காணலாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். நன்றி, வணக்கம்.